Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பெப்பர் சிக்கன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். சிக்கன் ஒரு கிலோ, ஆயில் மூணு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், கிராம்பு அஞ்சு, கருவேப்பிலை ஒரு கொத்து, காஞ்ச மிளகா ரெண்டு, பச்சை மிளகாய் ஒன்று, வெங்காயம் ரெண்டு, தக்காளி ஒன்று, உப்பு ஒரு டே டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீ டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன், மல்லி இலை தேவையான அளவு. இப்போ நம்ம
செய்முறை பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஹீட் ஆனதும் ஜீரகம், கிராம்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு டைம் நல்லா வதங்கி கலந்து விட்டுக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காய தக்காளி ஆட் பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கலந்துட்டு இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணலாம். சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு ஒரு டைம் லைட்டாக கலரணும். கலரி விட்டுட்டு இப்போது நம்ம மசாலா பொருட்களை சேர்க்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டாச்சு. இது வந்து ஆக்சுவலாக சிக்கன் வந்து ஒரு அஞ்சு five to seven minutes cook ஆனாலே நமக்கு போதும். இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து மூடி வச்சிடணும். மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததும் நம்ம கொஞ்சம் ஒரு டைம் நல்லா கிள நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சிட்டோன்னா ஒரு இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலை ஆட் பண்ணி லாஸ்ட்டாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இறக்கணுன்னா சுவையான டேஸ்டியான pepper chicken ready. Okay viewers, thank you. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.